ஆஹா, அல்லிப்பூ பூத்துக்குலுங்கும் அழகிய தடாகம், சாரலாய் விழும் தூறல்களின் ரம்யம். அப்படியே நகர்ந்தால் கோண வடிவில் ஓர் அற்புத கட்டிடம். அட, இது என்ன கூரையா? பளிங்கு ஓடுகள் பதித்த மேற்பரப்பா? ஆஹா, அதில் வடியும் மழை நீரின் அழகுதான் என்ன! அது அப்படியே பூமிக்கு இறங்க கூரையும் கீழே வரை கட்டப்பட்டிருக்கிறதே. அதில் வழியும் நீர் துளி துளி சிந்தாமல் சிதறாமல் அப்படியே அப்படியே அல்லிமலர் தடாகத்தில் கலக்கிறதே. என்ன அழகு, என்ன ரம்யம்! இப்படி ஒரு கட்டிடத்தை கட்டிய கட்டிடக் கலைஞருக்குள் எப்படியான கலைவண்ணம் இருந்திருக்கும்? சரி, எங்கே இருக்கிறது இந்த கட்டிடம்? அழகிய கேரள கடற்கரை, ஓயாத அலை, வீசும் காற்று, புயல் வேகம். அந்த மழையிலும் வெப்பக்காற்றை கொண்டு வந்து சுடுகிறது. கூதலுக்கு வெதுவெதுப்பு காட்டுகிறது. தற்போது கோயம்புத்தூரில் பெய்து கொண்டிருக்கிறதே மழை, அதற்கான வெப்பக்காற்றும் வெப்பச்சலனமும் கூட இங்கிருந்துதான் மேகத்தை சுமந்து வருகிறதாம். கேரளா குருவாயூரிலிருந்து மேற்கே பதினைந்து கிலோமீட்டர் வந்தால் இந்த அழகிய பிரதேசத்தை அடையலாம். இதன் பெயர் பப்பாளி beach. நாம் பார்த்த கட்டிடத்தின் பெயர் ஏ ஃப்ரேம் ஹோம் ஹவுஸ். கட்டிடத்திற்கு வெளியே மட்டுமல்ல, உள் அழகையும் வர்ணிக்க முடியாது. அவ்வளவு கலை நுணுக்கம். அதைவிட பப்பாளி beach.
கடலில் புயல் சின்னம் தோன்றியதால் அலை இப்படி ஆர்ப்பரிக்கிறதாம். அப்படி இல்லாத காலங்களில் கடல் பேரமைதியாய் இருக்கும் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள். பக்கத்திலேயே ஒரு மீனவ கிராமம். ஒரு மீனவர் பாலித்தீன் கொங்காடையை போத்துக்கொண்டு தம் கிராமம் நோக்கி சைக்கிளில் விரைந்து கொண்டிருந்தார். அவரிடம் பேசினோம். அவர் பெயர் நூருதீன். நானும் மீனவன்தான். மூணு நாளாக கடல் சீற்றம் பயங்கரமாக இருக்குது. ரெண்டு நாள் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா கடலில் இறங்கி நீஞ்சி குளிக்கலாம். அந்த அளவுக்கு அது அமைதியாக இருக்கும். நாட்டு படகுல கடலுக்குள்ளே போய் சாதாரணமாக மீன் பிடிச்சிட்டு வருவோம். இனி இந்த புயல் இருக்கிறதுனால, அலை அடிக்கிறதுனால சில நாட்களுக்கு அப்படி போக முடியாது. அதனால் இங்கிருந்து பதினஞ்சு கிலோமீட்டரு தள்ளி இருக்கிற குருவாயூர் கிருஷ்ணன் கோயில் பக்கத்தில் சாவக்காடு கடற்கரையில் இருக்கிற மீன்பிடி துறைமுகத்திலிருந்து போய் தான் மீன் பிடிக்க முடியும் என்கிறார். அது சரி, அந்த அழகிய கட்டிடத்தை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே என கேட்கிறீர்களா? இது சாட்சாத் நாம் தங்கும் விடுதிதான். யார் வேண்டுமானாலும் போகலாம். ஹோம் ஸ்டைல் ரெசார்ட். நாலு பேர் நீங்கள் சென்றால் இந்த அழகிய வீட்டில் தங்கலாம். காலை டிஃபன் மட்டும் கொடுத்து விடுகிறார்கள். மீதி நாமே செலவு செய்து கவனித்து கொள்ள வேண்டும். அதற்கு வேலையாட்கள், சமையல் ஆட்கள், கூலி ஆட்கள் எல்லாம் உண்டு. எவ்வளவு ஃபீஸ் என்று கேட்காதீர்கள், மலைத்து போவீர்கள். இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறு.